ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதமானது பிறக்க இருக்கிறதுங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரக பெயர்ச்சிகளும் கிரக மாற்றங்களுமானது வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து காணப்படும். ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கிரகங்களானது வந்து பார்த்திங்கன்னா இடமாற இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த 8வது மாதமான இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு, இந்த கிரக அமைப்புகளானது அவர்களுக்கு சாதகமான பலன்களை வந்து கொடுத்திருக்கா, இல்லை ஏதாவது பாதகமான விளைவுகளை வந்து ஏற்படுத்த போகிறதா, அதனுடைய தாக்கங்களானது அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களா இல்லை பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் இந்த மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகின்றார்கள், அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கங்கள்லாம் வந்து ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அதனால் வீடியோ எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். பார்க்குற அனைவருமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்காவது மேசராசிகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது அவர்களுக்கு இந்த ஒரு லிங்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்து பயனடையட்டு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்துட்டு பார்த்துட்ருப்பீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி அதன் சொந்த ராசியில் 11வது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலையில் வந்து இருக்கிறாரு. நீங்கள் உங்களுடைய பணியிடத்தில் மிகவும் வந்து பார்த்திங்கன்னா கடினமாக உழைக்க வேண்டும். புதிய திட்டங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். அதிக அர்ப்பணிப்புடன் வந்து பார்த்திங்கன்னா முடிப்பீர்கள். உங்களுடைய கடின உழைப்பு அனைவராலுமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படும். இரவையும் பகலையும் பார்க்காமல் உங்களுடைய வேலையை மிக சிறப்பாகவே நீங்கள் செய்து குறித்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முடித்து காட்டுவீங்க. உங்களுடைய செயல்பாடுகளானது அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அதே போல் இந்த மாதத்தில் உங்களுடைய திறமைக்கு ஏற்ப வந்து பார்த்திங்கன்னா தொழிலை நிறுவுவதில் நீங்கள் பார்த்திங்கன்னா வெற்றியை வந்து பெறுவீர்கள். பலர் உங்களுடன் சேர விரும்புவாங்க. மற்ற சில புதிய நபர்களுடன் வந்து பார்த்திங்கன்னா தொடர்பை வந்து ஏற்படுத்திக்குவீங்க. அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலன்களானது வந்து ஏற்படும். உங்களுடைய வணிகத்தை முன்னேற்ற பாதையில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு செல்வி அதனுடைய முயற்சியில் இப்பொழுது ரொம்ப தீவிரமாக வந்து இருப்பீங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அது தொடக்கத்தில் ஜாதகத்தினுடைய 5ஆம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா புதன் மற்றும் சுக்கிரனுடைய கிரகங்களினுடைய இருப்பு உங்களை ஒரு நல்ல ஒரு மாணவராக மாற்றும். மற்றும் உங்களுடைய மனம் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அமைதியாகவும் தூய்மையாகவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அன்புடன் அனைத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா புரிந்து கொண்டு மனப்பாடம் வந்து செய்து அதில் வெற்றியும் வந்து பெறுவீர்கள். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரனும் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் வீட்டில் புதனுடன் வந்து நீடிப்பதனால குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது நிலவும். பரஸ்பர அன்பும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க.
ஆனால் இரண்டாம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குரு கிரகமானது செவ்வாயுடன் வந்து சேர்ந்து காணப்படுது. அதனால் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதனால நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் முடிவெடுக்கக்கூடிய நேரமாக வந்து இருக்கும். இந்த ஒரு தருணத்தை வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய குடும்பத்தில் உள்ள பழைய சொத்தை வந்து பார்த்திங்கன்னா விற்கலாமா, இல்லை இருக்கக்கூடிய அந்த சொத்தை வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்பொழுது எல்லோரும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கலந்து ஆலோசிப்பீர். மற்றும் வீனஸ் போன்ற தீங்கற்ற கிரகங்கள் ஐந்தாம் வீட்டில் இருக்கும் மற்றும் உங்களுடைய காதல் வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தீவிரப்படுத்துங்கள். அதேபோல் உங்களுடைய உறவில் வந்து பார்த்திங்கன்னா காதலானது இப்பொழுது அதிகரித்து காணப்படும். காதல் நிறைந்த தருணங்களுடன் உங்களுடைய காதல் வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அனுபவிப்பீர்கள். நீங்கள் இருவருமே ஒருவரை ஒருவர் இதயத்தில் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உருவாக்குவீர்கள். இருவரும் சேர்ந்து இப்பொழுது புதிய பரிசுகளை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வரலாம். ஏழாவது வீட்டினுடைய அதிபதியான சுக்கிரன் வந்து ஐந்தாம் வீட்டில் புதனுடன் வந்து அமர்ந்து உங்களுடைய திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்துவார். உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இடையே காதல் உணர்வுகளானது அதிகரிக்கும். மேலுமே உங்களுடைய வாழ்க்கையில சிறந்த கணவன் மனைவியாக முன்னேறுவீர்கள். சில பழைய பிரச்சனைகள் இன்னும் தொடர்ந்தால் அவை வந்து பார்த்திங்கன்னா குறையும். இது உங்களுடைய தூரத்தை குறைக்கும் மற்றும் நீங்கள் மகிழ்ச்சியாக வந்து இருக்கக்கூடும். இந்த மாதத்தில் குரு கிரகமானது ஆறாவது வீட்டில் வந்து இருப்பது நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவிட வேண்டி இருக்குங்க. நீங்கள் வழிபாடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வந்து செய்து கொள்ளலாம். வயதானவர்களினுடைய ஆரோக்கியத்திற்காகவும் செலவுகளை வந்து செய்யலாம். ஜாதகத்தினுடைய ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது புதனும் சுக்கிரனும் 11வது வீட்டில் பார்வை இருக்கும். அதனுடைய விளைவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதங்கள் முழுவதுமே வக்ரசனியானது வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. இதனுடைய காரணமாக பணம் வந்து சம்பாதிப்பதற்கான உங்களுடைய முயற்சிகளானது மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா தொடரும். உங்களுடைய வருமானங்கள் நல்ல முறையிலும் வந்து பார்த்திங்கன்னா உயரும். தினசரி சம்பாத்தியமும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிகரிக்குங்க. ஆனால் ராகு கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தினுடைய 12ஆம் வீட்டில் வந்து இருப்பது இந்த மாதங்கள் முழுவதுமே வந்து அவர்கள் அமர்ந்து உங்களுடைய செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்துவார்கள். நீங்கள் பணத்தை வந்து பார்த்திங்கன்னா சேமிக்கவில்லை என்றாலுமே உங்களுடைய நிதி நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா கெட்டுவிடும். ஆறாம் வீட்டில் கேது, 12ஆம் வீட்டில் ராகுவும் வந்து இருப்பது உங்கள் மீது கவனக்குறைவை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்துங்க. உங்களுடைய இந்த கவனக்குறைவான மனப்பான்மையே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் உங்களுடைய உடல்நல குறைபாடுகளுக்கு ஒரு பெரிய காரணமாக வந்து இருந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எப்பொழுதுமே உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை வந்து வைக்க வேண்டும். உடல் நலங்கள் தொடர்பான பிரச்சனைகளில் நீங்கள் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும்.
சிறப்பான பலன்களை வந்து தரக்கூடியதாக வந்து திகழப்போகிறது. இருப்பினும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக வந்து இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. தாய் வழி உறவுகளினுடைய ஆதரவுகளானது உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்கள் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது இப்பொழுது அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளானது வந்து பார்த்திங்கன்னா குறைந்துவிடும். நீண்டகால ஆசைகள் இப்பொழுது நிறைவேறுவதற்குரிய வாய்ப்புகளாக வந்து உண்டாகும். மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்திலும் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் கவனமாகவும் நிதானமாகவும் வந்து பார்த்திங்கன்னா பேச வேண்டும். எந்த வேலையை செய்தாலும் அதில் முழு கவனம் செலுத்தி செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் வெற்றிகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. செலவுகளை குறைக்க முயற்சி செய்ய வேண்டும். அதே போல் உங்களுடைய பணிச்சுமைகளானது இப்பொழுது அதிகமாக வந்து இருக்கும். அதனால் வேலையை நீங்கள் திட்டமிட்டு செய்வதன் மூலமாக சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிக்க உங்களால் வந்து முடியும். மொத்தத்தில் பல வகையிலுமே எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் இப்பொழுது மாறக்கூடும். உடல் ஆரோக்கியங்களானது வலுப்பெறும். வாகனங்களில் செல்லும் பொழுது கூடுதல் கவனங்களானது உங்களுக்கு தேவை. அரசாங்க காரியங்களில் இருந்த தடைகளானது இப்பொழுது நீங்குங்க. புத்தி சாதுரியங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தில் உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். பணியாளர்கள் மூலமாக காரிய அனுகூலங்களும் உங்களுக்கு ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவுகளானது இப்பொழுது கை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பணிகளை வந்து செய்து முடிப்பார்கள். செயல்திறன்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கான வேலைகளை இப்பொழுது சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டையும் வந்து பெறுவீர். இருப்பவர்கள் ஏதாவது ஒரு குறை சொல்லியபடியே வந்து இருப்பாங்க. வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் இப்பொழுது சேருங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் வந்து புரிந்து கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் குறித்து தேவையான பணிகளையும் இப்பொழுது கவனிப்பீர். பெண்களுக்கு புத்தி சாதுரியங்களானது அதிகரித்து காணப்படும். பயணங்களின் போது கவனங்களானது வந்து தேவை. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா பத்திரமாக வைத்திருப்பது நல்லது. கலைத்துறையினருக்குமே திடீர் கோபங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உண்டாகலாம். நிதானமாக இருப்பது மிகவும் நல்லது. புத்தி சாதுரியத்தினால எதையுமே நீங்கள் சமாளிப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனே வந்து முடிவு காண்பது உங்களுக்கு நல்லது. தெளிவான ஒரு சிந்தனைகளானது இப்பொழுது வந்து தோன்றுங்க. எந்த ஒரு காரியத்தையுமே செய்யும் முன்பு ஆலோசனை வந்து செய்து அதில் ஈடுபட்டு வெற்றியை வந்து காண்பீர். துறையினருக்கு சாமர்த்தியமான உங்களது செயல்கள் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். முக்கிய நபர்கள், அந்தஸ்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பானது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கௌரவங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. புதிய தொடர்புகளானது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். புதிய நபர்களினுடைய அறிமுகங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. அதனால் நன்மையும் உண்டாகும்.
இந்த மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது ஒரு குறிக்கோளை மனதில் வைத்து துணிவுடன் வந்து நீங்கள் செயலாற்றுவீர். உங்களுடைய பேச்சு திறமைகளானது அதிகரித்து காணப்படும். அதனால் பல காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக நடந்து முடியும். முக்கிய பிரமுகர்களினுடைய அறிமுகங்கள், அவர்களால் உதவிகளானது உங்களுக்கு ஏராளமாகவே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு உதவுவதற்காக யாராவது ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது துணை நிற்பார்கள். பகைகளானது உங்களுக்கு விலகும். வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபாரங்களானது விரிவாக்கங்கள் செய்ய எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன்களானது வந்து கிடைக்குங்க. கடன் பிரச்சனைகள் தொல்லை தராது. போட்டிகளானது விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர்ந்த நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா வருவார்கள். உழைப்புக்கு பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உங்கள் மீதான மதிப்புகளும் இப்பொழுது உயரும். சக தொழிலாளர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா நிதானத்தை கிடைப்பது நன்மையை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், எதிர்ப்புகள் தீருங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பானது அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு பெருமையானது இப்பொழுது உண்டாகும். பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்களை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வெற்றிகரமாக செய்து முடிப்பீர். உங்களுடைய கடன் பிரச்சனைகளானது இப்பொழுது கட்டுக்குள் இருக்கும். பரிகாரமாக சனிக்கிழமையில் விநாயகருக்கு அருகம்புல் மாலையை சாற்றி தீபம் ஏற்றி வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்களும் தொல்லைகளும் நீங்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். Thank you.